எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்தியாவின் சுதந்திர தின நாள் வாழ்த்துக்கள். சுதந்திரம் என்னவென்பது தெரிந்தாலும் அதை நாம் முழுமையாக அனுபவிக்கிறோமா என்றால் ஒருபோதும் இல்லை என்பதுதான் பதில். ஏனென்றால் சுதந்திரம் என்பது ஒரு மனிதன் எல்லா இடங்களுக்கும் தனியாக சென்று வர வேண்டும், அதுவும் ஒரு சுதந்திரம். அதே சுதந்திரம் என்பது யாருக்கும் அடிமையாக வாழ்வது கூடாது. இங்கே அப்படியா இருக்கின்றது? அனைத்து நாடுகளும் சுதந்திரம் அடைந்தன. ஆனால் அந்த நாட்டிற்குள் எண்ணற்ற பிரச்சனைகளை உட்புகுத்தி விட்டுதான் அந்த நாட்டை ஆண்ட ஆதிக்க சக்திகள் ஏற்பாடு செய்துவிட்டு சென்றுள்ளன. நாம் அன்று அடிமையாக அந்த ஆதிக்க சக்திகளுக்கு கீழ் வாழ்ந்தோம். இன்று நாம் அதேபோல் நம் கைகளாலேயே என்ன சொல்றது, அதே போல நாமாகவே ஒரு அரசாங்கத்தை உருவாக்கினோம் சுதந்திர இந்தியாவில். அதற்கு இப்போ அடிமையாக நாம் வாழ்கிறோம். என்ற மக்கள் போராடி கொண்டே இருக்கிறார்கள், அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள், கண்ணீர் சிந்திக் கொண்டே இருக்கிறார்கள். உணவு இல்லை, உடை இல்லை, உறைவிடம் இல்லை, தனக்கு தேவையான அத்தியாவசிய வசதிகள் எதுவுமே இல்லை. நாம் அவர்களுக்கு பயந்து அவர்களை விரட்டி அடித்தோம். ஆனால் அவர்கள் மூலமாக வந்த இவர்கள் நம்மளை அடக்கி ஆள முயல்கிறார்கள். எப்பொழுதுமே நாம் அடிமையாகத்தான் இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது.
இந்திய சுதந்திரத்தில் முஸ்லிம்களின் பங்கு அளப்பெரியது. ஆனால் அந்த வரலாறுகளை இங்கே இருந்த இந்துத்துவா RSS பயங்கரவாதிகள் மிக லாவகமாக அதை மக்களிடத்திலிருந்து மறைத்து விட்டனர் என்பதுதான் உண்மை. முஸ்லீம்கள் அவர்களுடைய எண்ணிக்கைக்கு அதிகமாகத்தான் இந்த சுதந்திரத்திற்காக போராடி இருக்கிறார்கள். எப்படி காந்தி, சுபாஷ் சந்திர போஸ் என்று அறியப்படுகிறார்களோ அதே போல் அவர்களுக்கு பின் அதிகமான முஸ்லீம்கள் இந்திய சுதந்திரத்திற்காக போராடி உயிர் நீத்து உள்ளனர். ஆனால் அவர்களுடைய வரலாறுகளை இந்த ஆதிக்க சக்திகள் மறைத்து விட்டன என்பதுதான் உண்மை. அதே போலதான் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களின் காந்தியாகட்டும், சுபாஷ் சந்திர போஸ் ஆகட்டும், அனைத்து உடைய வரலாறுகளையும் ஆதிக்க சக்திகள் மறைத்து கொண்டு, மறைப்பதில்லாமல் போலியாக இருக்கும் பெயர்களை உட்புகுத்தி இந்திய வரலாறுகளை சரித்திரங்களையும் மறைக்க பார்க்கிறது. இந்திய சுதந்திரத்துக்கு போராடாதவர்களே இந்தியாவிற்காக சுதந்திரம் பெற்று தந்தார்கள் என்று போலியாக கட்டமைக்க ஆதிக்க சக்திகள் முயல்கின்றன. மக்களாகிய நாம் அதனை தவிர்த்து நாம் அனைவரும் இந்திய வரலாறுகளையும் சரித்திரங்களையும் கலாச்சாரங்களையும் பண்பாடுகளையும் படிக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், அடுத்த சந்ததிகளுக்கு எத்தி வைக்க வேண்டும் என்பதை தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சுதந்திரத்தை கொண்டாடுவதா இல்லை மௌனமாக இருந்து பார்ப்பதா என்பது சமகாலத்தில் நடக்கும் துயரங்களை பார்த்தால் மனவேதனையாக அளிக்கிறது. எங்கே பார்த்தாலும் பசி, பட்டினி, வேலை இல்லை, போராட்டங்கள், அடக்குமுறைகள், மக்கள் அல்லோலப்படுகின்றனர். இந்தியா ஒரு பன்முகம் கொண்ட நாடு, பல வளங்களை கொண்ட நாடு, பல மக்களை கொண்ட நாடு, பல கலாச்சாரங்களை கொண்ட நாடு, பல மொழிகளை கொண்ட நாடு.
ஆனாலும் உலக அளவில் முன்னேறுவது, மக்களுடைய வாழ்க்கைத்தரம் உயர்வது இல்லை. ஏனென்றால் இங்கே இருக்கும் ஆதிக்க சக்திகள் பணத்தை சுரண்டி மக்களுக்கு அதை கொடுக்காமல் ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. மனிதனுக்கு தேவையான எந்த ஒரு காரியத்தையும், மக்களுக்கு தேவையான எந்த ஒரு வசதி வாய்ப்பையும் இந்திய அரசாங்கமோ மாநில அரசாங்கமோ அதிகமாக செய்வதே இல்லை. தனக்கு யார் உடந்தையாக செயல்படுகிறார்களோ அவர்கள்தான் உயர்கிறார்களே தவிர மக்கள் ஒருபோதும் உயர்வதில்லை என்பதுதான் உண்மை. ஆகையால் நாம் முதலில் இந்தியா என்பது என்ன, இந்தியாவோட கலாச்சாரம் என்பது என்ன, பண்பாடு என்பது என்ன, அதனுடைய வளங்கள் என்னென்ன இருக்கிறது, எப்படி இந்த இந்தியா உலக நாடுகளில் பயணிக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அந்த உண்மையை எடுத்து உரைக்க வேண்டும். யாரெல்லாம் இந்திய சுதந்திரத்திற்காக போராடினார்கள் என்பதை ஆராய்ந்து அதை தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தால் சிறப்பாக இருக்கும். அதன் அடிப்படையில் தான் இந்த நேரலையை நான் துவங்கியிருக்கிறேன். இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் மக்கள் அதிகமாக பார்வை இல்லை, இருந்தாலும் பரவாயில்லை, கண்டிப்பாக இதை பார்ப்பார்கள் என்று நினைக்கிறேன். நான் போய் வரலாறுகளை நாம் படித்ததில்லை. தௌஹீத் ஜமாத் என்ற ஒரு அமைப்பு சொல்வதன் காரணமாக கொஞ்சம் தெரிந்தது. ஆனாலும் அது கொஞ்சம் மறந்தது. இப்பொழுது நான் ஏஐயில் கேட்டு தெரிந்தேன். அதில் இருப்பதை படித்து காட்டுகிறேன். நீங்களும் அறிந்து கொள்ளுங்கள். நானும் அதன் மூலம் தெரிந்து கொள்கிறேன். சின்ன ஒரு 3 பாரா தான் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அதில் உள்ளதை அப்படியே தான் படிக்க போகிறேன். அது அதிகமான தரவும் இல்லை. சரி, அதனால் நான் படிக்கிறேன், நீங்கள் கேளுங்க. பார்க்காதவங்க மறுபடியும் இதை பாருங்கள் கண்டிப்பான முறையில். சரியா? நான் கேட்டது இந்திய சுதந்திரத்தில் முஸ்லீம்கள் பங்கு என்ன என்பதை சொல்லவும் என்று சாட் ஜிபிடி கேட்டேன். அது சொன்னது என்னன்னா, இந்திய சுதந்திர போராட்டத்தில் முஸ்லீம்கள் மிக முக்கியமான பங்காற்றினர். அவர்கள் அரசியல், சமூகம், ஊடகம் மற்றும் கலாச்சாரம் ஆகிய பல துறைகளிலும் செயல்பட்டனர். அதில் முக்கிய சில பங்களிப்புகள்: ஆரம்ப பங்களிப்புகளில் சையது அகமது கான், அதாவது ஆரம்ப நேரத்தில் வந்து சையது அகமது கான் என்பவர் கல்வி மற்றும் சமூக முன்னேற்றத்திற்காக அலிகர் இயக்கத்தை தொடங்கினார். அலி சகோதரர்கள் மௌலானா முஹம்மது அலி சவுக்கத் அலி கிலாஃபத் இயக்கம் வழியாக பிரித்தானியருக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதே போல காங்கிரஸில் பங்கு மௌலானா அபுல் கலாம் ஆசாத் இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக இருந்தவர். மகாத்மா காந்தியுடன் நெருங்கிய ஒத்துழைப்பு, சமநிலையான இந்தியாவுக்காக பாடுபட்டவர். டாக்டர் முஹம்மது அசர் சுதந்திர இயக்கங்களில் சமூக சீர்திருத்த நடவடிக்கைகளிலும் முன்னிலை பெற்றவர். சிறை மற்றும் போராட்டங்களில் பல முஸ்லிம்கள் தலைவர்கள் சிறை தண்டனைகள் அனுபவித்துள்ளனர். அவர்கள் பிரிட்டிஷ் அரசின் ஒடுக்குமுறைக்கு எதிராக லட்சக்கணக்கான மக்களை ஒருங்கிணைத்துள்ளனர். அதே போல பிரிவினை அரசியலை எதிர்த்தவர்கள். பல முஸ்லிம் தலைவர்கள் இந்தியாவின் பிரிவினைக்கு எதிராக இருந்தனர். முஸ்லீம் லீக் சார்ந்தவர்கள் எல்லோரும் பாகிஸ்தான் கோரிக்கை வலியுறுத்தியதில்லை. அதே போல இணைப்பு பார்வை முஸ்லிம்கள் பங்களிப்பு இந்தியாவின் பன்முகத்தன்மையையும் ஒற்றுமையையும் பிரதிபலிக்கிறது. அவர்கள் பாரதத்தை ஒரு சமநிலையான ஒருங்கிணைந்த தேசமாக உருவாக்க விரும்பினர். அதே போல் நான் என்ன கேட்டேன்னா, இந்திய சுதந்திரத்தில் முஸ்லீம் தலைவர்களின் பெயர்கள் மற்றும் பங்களிப்பை சொல்லவும் என்று கேட்டேன். அதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, இந்திய சுதந்திர போராட்டத்தில் முக்கியமான முஸ்லீம் தலைவர்களின் பெயர்களும் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பங்கு வந்து என்ன, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக இருந்தவர், செயல்கள் பிரிட்டிஷுக்கு அரசுக்கு எதிராக குரல் கொடுத்தவர், கியூட் இந்தியா இயக்கத்தில் முக்கிய பங்கு, கல்வி வளர்ச்சிக்காக இந்தியாவின் முதல் கல்வித்துறை அமைச்சராக பணியாற்றியவர். இந்தியாவின் முதல் கல்வித்துறை அமைச்சராக பணியாற்றியவர். அதே போல் அலி சகோதரர்கள் மௌலானா முஹம்மது அலி சவுக்கத் அலி கிலாஃபத் இயக்கம் மற்றும் காங்கிரஸில் இயக்கத்தில் முக்கிய செயல்பாடு. காந்தியுடன் இணைந்து இந்திய சுதந்திர மற்றும் முஸ்லிம் சமூக உரிமைக்காக போராடினார். முஹம்மது யாசின் அவருடைய பங்கு என்னன்னா, முன்னணி முஸ்லீம் சமூக சீர்திருத்தவாதி, கல்வி மற்றும் சமூக முன்னேற்றத்திற்காக உழைத்தவர். பிரிட்டிஷ் ஆதிக்கத்திற்கு எதிராக மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அதே போல் வந்து ஹாக்கிம் அஜ்மல் கான் காங்கிரசின் முக்கிய தலைவர். கல்கத்தா மற்றும் நாக்பூர் காங்கிரஸ் கூட்டங்களில் பங்கேற்று பிரிட்டிஷுக்கு எதிராக குரல் கொடுத்தவர். அதே போல அஸ்பாகுல்லா கான் புரட்சிகர இயக்க தோழராக செயல்பட்டார். பிரிட்டிஷாரை எதிர்த்து காகோரி ரயில்வே வழிப்பறியில் ஈடுபட்டவர். பின்னர் கைது செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட்டார். அதே போல சாயத் அகமது கான் சமூக சீர்திருத்தவாதி மற்றும் கல்வி முன்னோடி. முஸ்லிம் சமூகத்தில் கல்வியை ஊக்குவிக்க அலிகர் பல்கலைக்கழகத்தை நிறுவினார். அவரின் பணி நேரடியாக சுதந்திர இயக்கமான இல்லாவிட்டாலும் சமூக முன்னேற்றத்தில் தாக்கம் செலுத்தியது. அதே போல் வந்து இங்கே எல்லாமே வந்து அவங்க ஒரு 5 பேர் தான் காட்டுறாங்க. ரொம்ப சொற்பமான பேரை தான் காட்டுறாங்க. ஒரே சொன்ன பேரை தான் திரும்பி திரும்பி சொல்லுது. அப்போ எந்த அளவுக்கு வந்து இஸ்லாமியர்களுடைய பங்குகளை வந்து அவங்க வந்து பங்கினை வந்து மறைச்சிருக்காங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இஸ்லாமியர்கள் வந்து எதுவுமே செய்யாத மாதிரி இந்தியாவில் எதுவுமே செய்யலை, எதுவுமே அவங்களால மாற்றம் அடையலை, சுதந்திரம் அவங்க போராடவே இல்லைங்கிறத மிக லாகவமாக மக்களிடையிலிருந்து மறைக்கப்படுகிறது. அதே போல் எந்த ஒரு செய்திகளையும் சோசியல் மீடியாவில் வர விடாமல் வச்சுருக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன செஞ்சாலும் இந்தியாவுடைய கெசட்டில் அது எழுதப்பட்டிருக்கு. செங்கோட்டையில் நீங்கள் போய் பார்க்கலாம். சரியா? நாம் போய் அதெல்லாம் வந்து வெளியிட நிறைய பேர் முயன்றுக்கிட்டு தான் இருக்காங்க, சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. முன்னாடி மாரி எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ நிறைய பேர் விழிப்புணர்வு அடைந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு முஸ்லீம்களுடைய இந்திய சுதந்திரத்தில் முஸ்லீம்களுடைய பங்கு என்ன என்பதை சொல்லிக் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் முறுக்கமாக போய் அதை நம்ம வந்து செய்யணும். அதை வந்து என்ன சொல்கிறது, பாட புத்தகத்துலேயும் வர வைக்கணும். பாட புத்தகத்தில் ஒரே ஒரு விஷயங்களை, பொதுவான விஷயங்களை மட்டுமே அவங்கள வந்து இது பண்ணுறாங்க. அதை ஃபஸ்ட்டு இது பண்ணணும். போராடி அதுக்கு கேஸை கொடுத்து அது இந்திய கவர்மெண்ட்டு அதை மாற்ற வைக்கணும். எப்போ பார்த்தாலும் ஒரே கதையே சொல்லி சொல்லி மக்கள் மனசில் மற்ற எந்த ஒரு இனமும் எந்த ஒரு மதமும், மதம் சார்ந்து விடுங்க, அவங்க வந்து போராடவே இல்லை. இஸ்லாமியர்களும் சரி, முஸ்லீம்களும் சரி, மற்ற இருப்பவர்களும் சரி, யாரையும் போராடாத மாதிரியே காட்டுறாங்க. அதில் ரொம்ப இதை லாகவமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம அதை கண்டிப்பாக வந்து அதுக்கான வேலையை வந்து தெரிந்தவங்க முன்னோக்கி அதை வந்து என்ன சொல்கிறது, முன்னெடுத்து அதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால் நீங்களும் படிங்க, மற்றவர்களுக்கும் எத்தி வைங்க, நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. சரியா? என்றைக்கும் அடக்குமுறை தீர்வாகாது, மக்களின் புரட்சி தான் வெல்லும் என்பதை வரலாறுகளும் சரித்திரங்களும் சொல்லியிருக்கிறது. ஆகையால் ஒருபோதும் அதிகார வர்க்கத்திற்கோ அரசாங்கத்துக்கோ பயப்படாதீர்கள். அவர்கள் ஒன்றும் இரும்பு மனிதர்கள் அல்ல, குதித்து வந்தவர்களும் அல்ல, அவர்களும் மனிதர்கள் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால் நீங்கள் அனைவரும் அவர்களை கண்டு பயப்படாமல் துணிந்து போராடுங்கள். எளிய மக்களுடன் நில்லுங்கள். அடக்குமுறைக்கு எதிராக உங்களுடைய குரல்களை உயர்த்துங்கள். அப்பொழுதுதான் அந்த மக்களுக்கான தீர்வு கிடைக்கும். நாம் அடிமையாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் என்னைக்கு மற்றவர்களுடைய துன்பங்களையும் துயரங்களையும் பங்கெடுக்கிறீர்களோ அப்பொழுதுதான் புரிய வரும் அதிகார சக்திகள் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். அப்புறம் எப்படி எல்லாம் சுதந்திர தினத்தை எல்லாம் கொண்டாட்டிங்களா? எப்படி போய்கிட்டு இருக்கா? இரவோடு இரவாக துப்புரவு பணியாளர்களை வந்து அகற்றம் செய்து அவர்களை கொடுமைப்படுத்தி பல மண்டபங்களில் அடைத்து பல சமூக ஆர்வலர்களை சித்திரவதை செய்து அடித்து கெட்ட கெட்ட வார்த்தைகளில் திட்டி அன்யூனிஃபார்மில் போலீஸ் வரக்கூடாது என்பதை அஜித்துடைய மரணத்தில் சொன்னார்கள். ஆனால் மறுபடியும் அதே போல் அந்த போராட்டத்தில் களமிறக்கப்பட்டு அடித்து நொறுக்கி உள்ளார்கள் என்பதுதான் உண்மை. அதனால் அவர்கள் ஒருபோதும் திருந்த மாட்டார்கள். இவர்களுக்கு கண்டிப்பாக கேமரா பொருத்த வேண்டும். அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னா போலீஸுக்கிட்ட அந்த கேமரா இருக்கும். அவன் என்ன பேசினாலும் பதிவாகும், அங்கே என்ன நடக்குதுங்கிறதும் பதிவாகும். அது கண்டிப்பான முறையில் இந்த போலீஸ்காரங்களுக்கு பொருத்த வேண்டும். ஏனென்றால் இவர்கள் செய்யும் அட்டூழியம் தாங்க முடியவில்லை. அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நல்லவர்கள் சிலர்தான், கெட்டவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அதுவும் ஜாதியாகவும் மதமாகவும் பிரித்து மூர்க்கத்தனமாக இருக்கிறார்கள். இவர்களிடம் சிக்கினால் வாழ்க்கை சின்னாபின்னம் தான். உலகத்திலேயே ஒரு இடம், என்ன சொல்கிறது, நம்ம ஊர்லேயே ஒரு அகதி, நாம் அகதியாக்கப்படும் ஒரு இடம் இருக்கிறது. அதுதான் போலீஸ் ஸ்டேஷன், காவல் நிலையம். நீ அங்கே சென்று விட்டால் உனக்கும் இந்த உங்களோட ஊருக்கும் அந்த இணைப்பு பிரிந்துவிடும். எப்படி என்றால், உள்ளே போய்விட்டால் அவன்தான் ஆதிக்கம் செலுத்துவான், நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. நாம் உள்ளூரில் இருந்தாலும் நாம் அகதியாக்கப்படுவோம் என்ற கொடுமை மிக கொடுமையானது. அதனால் மனித இனத்திற்கு பாடுபடும் மக்களும் தலைவர்களும் மனித உரிமை ஆணையமும் பரிசீலனை செய்ய வேண்டும். மனிதன் ஒருபோதும் அடக்குமுறை உள்ளாக்கப்படக்கூடாது என்பதற்கு தான் பல சட்டங்கள் வகுத்து அரசாங்கங்கள் உருவாக்கப்பட்டன. ஆனால் அந்த மனிதனையே சக மனிதன் அடுக்கி ஒடுக்கி அடித்து நொறுக்கி அவனை கேவலப்படுத்தி சாகடிக்கிறான் என்பதுதான் அவலமான நிலையாக இருக்கிறது. அதனால் ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ளவே கூடாது. அதற்கு எதிர்த்து போராடியே ஆக வேண்டும் என்பதுதான் நான் சொல்ல வர செய்தி. அதனால் இந்த நேரலையை இதோட நம்ம முடிச்சிக்கலாம். நானும் போய் கேட்டு பார்த்தேன், அதில் ஒன்றுமே கிடைக்கல. அப்போ இன்னும் நல்லா படிக்க வேண்டியது இருக்குது. சரியா? நிறைய விஷயங்கள் சொல்ல வருவாங்க, நிறைய விஷயங்கள் தேடி போங்க, தெரிஞ்சுக்கங்க. நான் இந்த சின்ன உரையை முடித்து கொள்கிறேன். வாங்க முகிலன், நல்லா இருக்கீங்களா? வாங்க my life with குரான், வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி எர்த், அப்புறம் யார், இமான், அப்புறம் அனீஸ் ஃபாத்திமா, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? இது வந்து இந்த லைவ் அப்படியே சுருங்கிருக்கு, நிக்கி ஸ்டெக் ஆகி என்னென்னா அதிகமான வியூவர்ஸ்க்கு போகல. அடுத்த நேரில் போட்டால் தான் சரியாக வரும். நான் இதை வந்து இதோட முடிச்சுக்கிறேன். மிக்க நன்றி வந்தமைக்கு.